أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் 17. இந்த துஆவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். இந்த 6 விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நேரடியாக இது எனக்கு வேண்டும், இதை கொடு என்று கேட்காமல் அதை அடைவதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கிறதோ அந்த வழிகளை கேட்கிறார்கள். உதாரணத்திற்கு, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த சிரமமும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் நேரடியாக அதை பெற்றுக்கொள்ளும் போது ஒரு விதமான விஷயமும், அதே போன்று எந்த ஒரு விஷயத்தை அடைவதாக இருந்தாலும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு, இதை நான் பெறுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா, இது எனக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, இதற்காக நான் எத்தனை நாட்களாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தேன் தெரியுமா என்று எது ஒன்றுமே காக்கப்பட்டு பொறுத்திருந்து அதற்கான சிரமத்திற்கு பின்னால் ஒரு பொருள் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அதனுடைய மதிப்பும் அதனுடைய மகிமையும் கண்டிப்பாக நிச்சயமாக தனியாகத்தான் இருக்கும். அதே போன்று மற்றொன்று, அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் இதுவும் ஒன்று. எந்த ஒரு விஷயத்தை நீ எனக்கு தந்தாலும் அதற்கு நான் என்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும், நான் அதற்கு சிரமப்பட்டிருக்க வேண்டும். இந்த சிரமத்தை நீ பொருந்தி கொண்டு அதை எனக்கு தர வேண்டும். இது அதனுடைய பாயிண்ட். எந்த ஒரு விஷயத்தையும் நீ அப்படியே எனக்கு எடுத்து கொடுத்துறாம அதற்காக நான் கஷ்டப்பட்டு நான் சிரமப்பட்டு இந்த தியாகத்தை நீ பொருந்தி கொண்டு அதன் பின்னால் எனக்கு அதற்காக நீ கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பு இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மிக அழகான நன்மதிப்பு. இப்ப இந்த 6 விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பதை பாருங்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன். இப்ப கேட்கிறேன் என்று சொல்லிட்டு நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனது ரஹ்மத்தை கேட்கிறேன் என்று கேட்காமல் இந்த இடத்தில் மூஜிபாத்தி ரஹ்மதிக, உனது ரஹ்மத்துக்கான காரணிகளை நான் கேட்கிறேன். எதையெல்லாம் நீ செஞ்சா என் மீது ரஹ்மத்து பொழிவாயோ அந்த விஷயத்தையெல்லாம் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், அதை எனக்கு வசப்படுத்தி கொடு. உன்னுடைய ரஹ்மத்தை பெறுவதற்காக நான் முயல வேண்டும், நான் முயற்சி செய்ய வேண்டும். சும்மா குண்டுச்சட்டியில குதிரை ஓட்டிட்டு எனக்கு நன்மை கிடைக்கணும்னு நான் நினைக்கல.
அதற்காக நான் பாடுபடணும். நான் இந்த இஸ்லாத்திற்காக நீ கொடுத்த இந்த உடலையும் உயிரையும் ரத்தத்தையும் நான் சிந்தனும். அதன் அடிப்படையில் உனது ரஹ்மத்துக்கான என்னென்ன வழிவகைகள், காரணங்கள், காரணிகள் இருக்கிறதோ இவை எல்லாவற்றையும் எனக்கு காண்பி. அதிலே நான் போராடுகின்றேன், அதற்காக நான் செல்கின்றேன். மூஜிபாத்தி ரஹ்மத்திக்க, உனது ரஹ்மத்துக்கான காரணியை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஅஸாயிம மக்ஃபிரத்திக, உனது மன்னிப்புக்கான வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நான் செய்துவிட்ட பாவங்கள் எதை நான் செய்தால் நீ என்னை மன்னிப்பாயோ, எந்தெந்த அமல்களை நான் செய்தால், எப்படி எப்படியெல்லாம் துஆ செய்தால், எந்த மாதிரி சதகா செய்தால், எந்த மாதிரி அமல் செய்தால் என் பாவங்கள் கழிக்கப்படுமோ அழிக்கப்படுமோ அந்த வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அதை எனக்கு காண்பி, அதை சரியான முறையில் அமைத்துக் கொடு, அந்த தௌபாவுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடு. வஅஸாயிம மக்ஃபிரதிக, உனது மன்னிப்புக்கான வழிகளை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், அனைத்து பாவங்களை விட்டும் நீங்கி இருப்பதை நான் உன்னிடம் கேட்கிறேன். சுப்ஹானல்லாஹ். ஒரு பாவம் செஞ்சுட்டு தௌபா எப்படி, நீ மன்னிப்புக்கான வழி எப்படி, அதையும் சொல்றாங்க. மீண்டும் சொல்றாங்க வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், எல்லா பாவங்களை விட்டு நீங்கி இருப்பது என்பது நீ நாடினால் தான் அது முடியும். அப்படிப்பட்ட நீங்கி இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பையும் எனக்கு கொடுத்துரு. ஒரு பாவமா அந்த பாவத்துல நான் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் துஆ செய்திருக்கிறார்கள், நீ ஃபித்னாவை கொண்டு வருவதாக இருந்தால் அந்த ஃபித்னாவுக்கு முன்னால் நான் வஃபாத் ஆயிடணும். அப்படி ஒரு ஃபித்னா இருக்கு அப்படின்னா அதுல நான் அகப்படக்கூடாது. அந்த ஃபித்னாவில் அகப்படுவதற்கு முன்னால் நான் வஃபாத் ஆகிவிட வேண்டும் என்றும் பல நேரங்களில் பல துஆக்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களும் இதை அளவுக்கு அதிகமாக துஆ கேட்டிருக்கிறார்கள். ஃபித்னாவுக்கு முன்னால் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்கிறார்கள், வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், ஒட்டுமொத்த அனைத்து பாவங்களிலிருந்தும் ஒரு பாதுகாப்பை எனக்கு கொடு, அதை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய ஒரு வழிவகையை எனக்கு கொடு. என்னையும் மீறி நான் சில நேரங்களில் பாவத்தை விடுபட வேண்டும் என்று நினைத்து செல்லும் போதுதான் சில பாவங்கள் என்னை சூழ்கின்றது. யதார்த்தமா ஒருவர் நான் இசையில இருக்கக்கூடாது, நான் ஹராமான காரியம் செய்யக்கூடாது என்று நினைக்கும் போது, ஒரு பயணம் செய்யும் போது ஒரு பஸ்ல ஏறுறார், பஸ்ல பாட்டு போட்டு விடுறாங்க. இப்ப நிர்பந்தத்தில் அவருடைய மனம் சிக்கி திக்கு முக்காகிடுகின்றது, என்ன பண்றதுனே தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தாது, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பிலிருந்து என்ன நீ பாதுகாத்தது. என்னுடைய பயணம் அப்படி இருக்கணும், நான் ஏறக்கூடிய பேருந்து அப்படி இருக்கணும், இது எல்லாவற்றையும் நீ வசப்படுத்தி கொடு. நீ வசப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த தருணம் பாவத்திலிருந்து நான் விலக்கப்பட்ட ஒரு தருணமாக நீ என்னை ஆக்கிவிடு. என் வாழ்நாள் முழுக்க என்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் பாவங்கள் கலக்காத, பாவம் இல்லாத வாழ்க்கையாக என் வாழ்வை நீ மாற்றிவிடு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் மூன்றாவதாக கேட்கிறார்கள். நாலாவது பாருங்க, வல் கனீமத மின் குல்லி பிர், அனைத்து நன்மைகளுடைய வெகுமதியை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நான் என்ன நன்மை செஞ்சேனோ எந்த நன்மையும் உன்னிடத்தில் வீணாகிவிடக் கூடாது. ஒரு நன்மை செய்யக்கூடிய நான் பலவீனமானவனாக இருக்கலாம், குறை உள்ளவனாக இருக்கலாம், எனக்கு தெரிந்ததை போன்று நான் செய்திருக்கிறேன், என்னால் முடிந்த அளவிற்கு நான் செய்திருக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் இதற்கான வெகுமதியை உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நீ ரஹ்மான், நீ கருணை உள்ளவன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் செய்யறேன். இதில் எந்த நன்மையெல்லாம் என் வாழ்நாளில் நான் செய்திருக்கிறேனோ வல் கனீமா, அதற்கான வெகுமதியை நீ எனக்கு கொடுத்து விடு. வல் ஃபௌஸ பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு வெற்றியை கொடுத்து விடு. இதைவிட ஆகச் சிறந்த வெற்றி ஒரு முஃமினுக்கு எதுவுமே இல்லை. அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டு சொர்க்கத்தினுடைய வாசலுக்குள் நுழையும் போது அடையக்கூடிய அவருடைய உள்ளத்துடைய வெற்றி, மகிமை, மகத்துவம், இதை தாண்டிய ஒரு வெற்றி அதற்கு பின்னால் இல்லை. சொர்க்கம் தான் எண்டு, அல்லாஹுடைய பொருத்தம் தான் எண்டு, அல்லாஹுடைய மன்னிப்பு தான் எண்டு. இதை தாண்டி அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டம் ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் அதை கொண்டு நிறைவுபடுத்தி விடுவான், அதை கொண்டு பூரணமாக்கி விடுவான் ஒவ்வொரு முஃமினையும். இப்ப இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ வெற்றி அடைஞ்சாச்சு. பத்ரு வெற்றி அடைஞ்சது, அடுத்தடுத்த போர்களில் வெற்றி கிடைச்சது, ஃபத்ஹே மக்கா வெற்றி கிடைச்சது, ஹுதைபியா வெற்றி கிடைத்தது. இந்த எல்லா வெற்றியையும் தாண்டி வல் ஃபௌஸ பில் ஜன்னா, உனது மன்னிப்பை கொண்டும் உனது பொருத்தத்தை கொண்டும் நீ முஃமின்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயே, அந்த வெற்றியை எனக்கு கொடுத்துரு. வன் நஜாத மினன் நார், நரகத்திலிருந்து ஈடேற்றத்தை கொடுத்துடு. ஒரு முஃமின் பாதுகாக்கப்படுவதிலேயே ஆகச் சிறந்த பாதுகாப்பு அல்லாஹ்வினால் நரகிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவதுதான். அல்லாஹுடைய கோபத்தினுடைய உச்சகட்டம் தான் நரகத்தின் வெளிப்பாடு. அல்லாஹு தாலா ஒரு முஃமினின் மீது, ஒரு முஸ்லிமின் மீது, ஒரு மனிதரின் மீது கோபப்பட்டு விட்டான், இனி அல்லாஹ் நாடினால்தான் அவரை காப்பாற்ற முடியும் என்ற அந்த கடைசி நிலைதான் நரகம். நரகத்திற்குள் போட்டதற்கு பின்னால் அது அல்லாஹுடைய கோப பார்வையினுடைய எல்லை மீறிய அந்த தருணம். இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு ஆயிடக்கூடாது. ஒன் நஜாத்த மினன்னார், நரகிலிருந்து நீ எனக்கு பாதுகாப்பு கொடுத்து விடு என்று இந்த ஆறு விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். இதை சூரா ஆலு இம்ரானில் அல்லாஹு தஆலா இப்படி பேசுகின்றான். வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும், இந்த இடத்தில் மன்னிப்பு என்று சொல்லும் போது வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் மன்னிப்பின் பக்கமும் என்று அல்லாஹ் ரப் என்ற வார்த்தையை கொண்டு வந்து பேசுகின்றான். உங்களை மன்னிப்பதற்கு தகுதியானவன் ரப்பு தான். உங்களை எவன் படைத்தானோ, எவன் பரிபாலித்தானோ, எவன் போஷித்தானோ, எவன் இரட்சகனாக இருக்கின்றானோ, இவன்தான் உங்களை மன்னிப்பதற்கு தகுதியானவன்.
நல்லவர்கள் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் விரைவார்கள், ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் விரைவார்கள். மன்னிப்பு யாருக்கு கிடைத்து விட்டதோ இன்ஷா அல்லாஹ் வஜன்னத்தின், அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா ரெண்டையும் பக்கத்து பக்கத்துல பேசுறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னா, அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரையுங்கள். அர்லுஹஸ் ஸமாவாத்து வல் அர்த், வானங்களை விடவும் பூமியை விடவும் அது மிகவும் விசாலமானது. உஇத்தத் லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இறையச்சவாதிகளுக்காகவே அது தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் துஆவாக கேட்கிறார்கள். துஆ நம்பர் 18. இந்த துஆவை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமாக பயணித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் இப்னு உமர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அதிகமாக துஆ கேட்பதை நான் பார்த்திருக்கிறேன். எப்போதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக துஆ கேட்பவர்களாக இருந்தார்கள். அந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக பணிவை மேற்கொள்வார்கள். எப்போதுமே துஆ செய்வார்கள். அந்த ஒவ்வொரு துஆவிலும் தன்னுடைய பணிவை, இயலாமையை அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்துவார்கள். இப்படி நான் பார்ப்பேன். ஆனால் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை கேட்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததே இல்லை. இந்த துஆவை கேட்காமல் அவர்களுடைய நாள் பொழுதில் 2 பொழுதுகள் கழிந்ததாக நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லிவிட்டு, அந்த துஆ இந்த துஆ தான் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான் இந்த துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலையில் இந்த துஆவை தவறாமல் அல்லாஹ்விடத்திலே கேட்டு வந்திருக்கிறார். அல்லாஹும்ம நிச்சய யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன், அல் அஃப்வ மன்னிப்பை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அஃப் என்றால் மன்னிப்பு. இதைத்தான் லைலத்துல் கத்ரில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஃபூன் அல்லாஹும்ம இன்னி அஃபூக துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இப்போ இந்த அஃபு என்ற இந்த பதத்திலிருந்து தான் அஃப்வ உன்னிடத்தில் நான் மன்னிப்பை கேட்கிறேன். நீ மன்னிச்சிட்டு நாளை மறுமை நாளில் என்னை விசாரிப்பாயே, அந்த மாதிரி மன்னிப்பு இல்லை. என்னை நீ மன்னிச்சிட்டு நாளை மறுமை நாளையில் நீ என்னை விசாரிக்கவே மாட்டாயே, சாடையால் முடிஞ்சது, அதை நான் அழிச்சிட்டேன், அது முடிஞ்சு போச்சு, நீ போலாம் சொர்க்கத்துக்கு என்று சொல்லக்கூடிய மன்னிப்பை நீ எனக்கு கொடுத்து விடு, அதை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ. இரண்டாவது வல் ஆஃபியா. ஆஃபியா என்றால் நலவு என்பது பொருள். அல்லாஹ்வினால் வழங்கப்படக்கூடிய எல்லா வகையான நலவுகளுக்கும் அரபியிலே ஆஃபியா என்று சொல்லப்படும்.
இப்ப இந்த இடத்தில் இந்த விஷயத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு 4 விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். இந்த நான்கும் மிக முக்கியமானது. இம்மைக்கும் மறுமைக்கும் உரியதாக அதை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த மன்னிப்பையும் இந்த நலவையும் எதில் எதில் நான் கேட்கிறேன் தெரியுமா? ஃபீ தீனி, முதலாவது என் மார்க்கத்தில் கொடு. என் மார்க்க விஷயமாக எதுவாக தவறு இருந்தாலும் அதை நீ மன்னித்து விடு. என் மார்க்கத்திலே எனக்கு வழங்கப்படக்கூடிய அனைத்தையும் நலவுகளாகவே நீ கொடு. துன்யாய, இந்த உலகத்தில் நான் செய்யக்கூடிய தவறு ஏதேனும் இருந்தால் அதிலும் நீ எனக்கு மன்னிப்பை கொடு. இந்த உலகத்திலிருந்து நீ எனக்கு எது கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ நலவை கொடு. அதே போன்று அஹ்லி, என்னுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை நீ மன்னித்து விடு. என் குடும்பத்தார்களுக்கு எதை நீ கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ நலவை கொடு. ஒமாலி, எனது பொருளாதாரத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீ மன்னித்து விடு. என்னுடைய பொருளாதாரத்தில் நீ எதை எனக்கு எவ்வளவு கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ எனக்கு நலவை கொடு என்று இந்த 4 விஷயங்கள், ஃபி தீனி என் மார்க்கத்திலே, வ துன்யாய எனது உலகத்திலே, வ அஹ்லி எனது குடும்பத்திலே, வ மாலி எனது செல்வாக்கிலே, எனது பொருளாதாரத்திலே, இந்த நான்கிலும் மன்னிப்பையும் கொடு, நலவையும் கொடு. இந்த இரண்டையும் இந்த நான்கிலும் நீ கொடுத்து கொண்டே இரு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டார்கள். பின்பு அடுத்த சொற்றொடர், அல்லாஹும்ம யா அல்லாஹ் உஸ்துர் அவ்ராத்தி, எனது குறைகளை மறைத்து விடு. எந்த மனிதனும் குறை இல்லாமல் இந்த உலகத்தில் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் எனது குறைகளை மறைத்து விடு. என் குறையை யாரும் பேசக்கூடாது. நான் செய்துவிட்ட தவறுகள், பாவங்கள், குறைகள் உனக்கு தெரியாமல் இருக்க போவதில்லை, உனக்கு தெரியும். ஆனா உன்னை தாண்டி யாருக்கும் செல்லக்கூடாது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய தவறாக சொன்னார்கள், யாரேனும் ஒருவன் பாவம் செய்துவிட்டு, தவறு செய்துவிட்டு, அந்த தவறை அல்லாஹ் மறைக்க நாடி இருந்து இவனாகவே அந்த தவறை, நேற்று நைட் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, முந்தா நேத்து நான் எங்க போனேன் தெரியுமா, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா என்று தன்னுடைய தவறை தானாகவே இந்த குறையை ஒரு பெருமை என நினைத்து, கெத்து என நினைத்து, தான் இப்படித்தான் என்பதை நினைத்து, நான் ரொம்ப வெளிப்படையானவங்க, நான் ரொம்ப அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய பலவீனங்களை, குறைகளை, தவறுகளை எல்லாம் வெளிப்படையாக சொல்வானோ அல்லாஹ்வே அடுத்தடுத்து அதை வெளிப்படுத்திடுவான். இப்ப நீங்க ஏன்டா நம்ம வெளிப்படுத்தணும்ன்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் குழைத்து விடுவான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்க, உங்களால் ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா நீங்க முதல்ல அதை மறைங்க, நீங்க அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க, அல்லாஹ்விடத்தில் தௌபா கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக மறைக்கணும்னு சொல்லி தான் நினைக்கிறான். உங்களுடைய கண்ணியத்தை நீங்களாகவே ஏன் அடுத்தவர்களிடத்தில் சொல்லி குழைத்துக் கொள்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய பண்பே ஒருவருடைய குறையை அடுத்தவர்களிடத்தில் எப்போதும் வெளிப்படுத்த மாட்டான், அதை காண்பிக்க மாட்டான். முடியுமான வரைக்கும் அந்த அடியான் என்னிடத்தில் தௌபா செய்கின்றானா, செய்த தவறுக்கு வருந்துகின்றானா, என்னிடத்தில் தௌபாவை மேற்கொள்கின்றானா, இனி அந்த தவறை செய்யாமல் இருக்க விரும்புகின்றானா என்பதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் துஆவை கொண்டு கேட்கிறார். அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி, யா அல்லாஹ் என் குறைகளை நீ மன்னித்து விடு என்பது அடுத்த சொற்றொடர். அதற்கு அடுத்ததாக வஆமின் ரவ்ஆதி, யா அல்லாஹ் அச்சநிலை என்பது இருக்கிறது. பொதுவாகவே எல்லோருக்கும் மனதிற்குள் ஏற்படக்கூடிய பயம், அச்சம் என்று சிலவற்றை இருக்கிறது. வஆமின் ரவ்ஆதி, எனக்கு அச்சம் ஏற்படும் போதெல்லாம் அந்த அச்சத்திலிருந்து எனக்கு நீ நிம்மதியை கொடுத்து விடு, அச்சத்தை போக்கிவிடு. எனக்கு அச்சம் எதுவெல்லாம் எதனாலெல்லாம் ஏற்படுமோ இது போன்ற எல்லா அச்சத்தையும் என்னிலிருந்து நீ போக்கிவிடு. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் ஒரு அச்சம் இருக்க வேண்டும். அந்த ஒரே ஒரு அச்சம் தான் இருக்க வேண்டும், அது அல்லாஹ்வை பற்றிய அச்சம். அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் நம்மை எப்படி கேட்பான், எப்படி விசாரிப்பான், அவனுடைய தண்டனை எப்படி இருக்கும், அவன் நம்மோடு எப்படி நடந்து கொள்வான், அவன் நம்மோடு எப்படி பேசுவான், எப்படி முறைப்பான், எப்படி திரும்பி பார்க்க மாட்டான் என்ற அச்சம் இருக்க வேண்டும். இந்த அச்சத்தை தவிர வேறு எந்த விதமான அச்ச நிலையும் ஒரு முஃமினுடைய உள்ளத்திற்குள் இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான வார்த்தையை கொண்டு கேட்கிறார்கள். வஆமின் ரவ்ஆதி, யா அல்லாஹ் என் அச்ச நிலையை என்னிலிருந்து நீ போக்கிவிடு. இதை காலையும் மாலையும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். பின்பு அல்லாஹும் மஹ்ஃபதுனி, யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாப்பாயாக, மிம் பைனி யதைய, எனக்கு முன்னால் இருந்தும் என் முன்புறத்தில் இருந்தும், ஒமின் ஹல்ஃபி எனக்கு பின்னால் இருந்தும் எனக்கு பின்புறத்தில் இருந்தும், வான் யமீனி என்னுடைய வலது பக்கத்தில் இருந்தும், வான் ஷிமாலி எனது இடது பக்கத்தில் இருந்தும், ஒமின் ஃபௌகி எனக்கு மேலிருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக. இப்போது பொதுவாக எல்லா ஜனாதிபதிகளும் பிரசிடென்ட்கள் அவங்க இவங்க சிஎம்கள் சென்றால் முன்னாடி பின்னாடி 10 கார் 5 கார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் இது போன்று புடைசூழ படைசூழ சென்றதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புரொடெக்ஷன் நேரடியாக அல்லாஹ்வே கொடுத்தான். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பாதுகாப்பை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். எப்படி? இதே கான்செப்ட் தான். முன்னாடி பின்னாடி மேல் வழியாக வலது பக்கமாக இடது பக்கமாக எல்லா புறங்களிலிருந்தும் சூழ்ந்து பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ஒருவனே பாதுகாப்பாளன், அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். உலகமே உங்களை சுற்றி வளைத்தாலும் அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கும் வரைக்கும், அல்லாஹுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கும் வரைக்கும் யாராலும் உங்களை நெருங்க முடியாது. இதை தினம் தினம் காலையும் மாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹ்ஃபழ்னி, யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக, மின் பைனி யதைய வ மின் ஹல்ஃபி, எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னால் இருந்தும், வஅன் யமீனி வஅன் ஷிமாலி, என்னுடைய வலது பக்கத்திலிருந்தும் எனது இடது பக்கத்திலிருந்தும் நீ என்னை பாதுகாப்பாயாக, வமின் ஃபௌகி, எனக்கு மேலிருந்தும் நீ என்னை பாதுகாப்பாயாக, வ அஊது பிஅஸமதிக, உனது மகத்துவத்தை கொண்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவலை தேடுகின்றேன், மின் அன் உக்தால மின் தஹ்தி, எனக்கு கீழிலிருந்து நான் அழிக்கப்படுவதை விட்டும் அழிக்கப்படுவதிலிருந்தும் உனது மகத்துவத்தை கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். சில வேளைகளில் ப்ரொடெக்ஷன் அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கும்போது திடீரென்று நாங்கெல்லாம் இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தோம், தலைவரை இந்த பக்கத்துல இருந்து வந்து தாக்கிட்டு போயிட்டான் என்று சொல்லக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் சுற்றி இந்த எல்லா பகுதிகளுக்கும் ஒரே ஒருவன் ப்ரொடெக்ஷன் கொடுக்க போதுமானவன், அவன் படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே மிக அழகாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.